மார்ச் மாதம் பத்தொன்பதாம் நாள் யோசேப்பு திருநாள். யோசேப்பு இயேசுவின் தாயான மரியாளின் புருஷன். மத்தேயு ஒன்று பத்தொன்பது. யோசேப்பு நீதிமானாய் அவரது உள்ளத்தில் ஆழமாக சிந்திக்கிறவராக காணப்பட்டார். அவர் ஒருபோதும் மரியாளை அவமதிக்க விரும்பவில்லை. ரகசியமாய் மரியாளை தள்ளிவிட யோசனை கொண்டபோது கர்த்தருடைய தூதன் சொப்பனத்தில் அவனுக்கு காணப்பட்டு, தாவீதின் குமாரனாகிய யோசேப்பே, உன் மனைவியாகிய மரியாளை சேர்த்து கொள்ள ஐயப்படாதே. அவளிடத்தில் உற்பத்தியாயிருக்கிறது பரிசுத்த ஆவியினால் உண்டானது. அவள் ஒரு குமாரனை பெறுவாள். அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக. ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றான். மத்தேயு முதலாம் அதிகாரம் இருபதாம் இருபத்தோராம் வசனங்கள். ஆதரித்து பாதுகாக்கிற தந்தையாக யோசேப்பு. பிலிப்பு நாத்தான்வேலிடம், நியாயப்பிரமாணத்திலே மோசேயும் தீர்க்கதரிசிகளும் எழுதியிருக்கிறதை கண்டோம். அவர் யோசேப்பின் குமாரனும் நாசரேத்தூரானுமாகிய இயேசுவே என்று இயேசு யோசேப்பின் குமாரன் என்று சொல்கிறார். யோவான் முதலாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாம் நாற்பத்தி ஆறாம் வசனங்கள். ஒருமுறை நான் வானத்திலிருந்து வந்த அப்பம் என்று இயேசு சொன்னதி நிமித்தம் யூதர்கள் அவரை குறித்து முறுமுறுத்து, இவன் யோசேப்பின் குமாரனாகிய இயேசு அல்லவா? இவனுடைய தகப்பனையும் தாயையும் அறிந்திருக்கிறோமே, அப்படி இருக்க நான் வானத்திலிருந்து இறங்கி வந்தேன் என்று இவன் எப்படி சொல்லுகிறான் என்றார்கள். யோவான் ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாம் வசனம். மத்தேயு சுவிசேஷத்தின்படி இயேசு தாவீதின் வம்சம். மத்தேயு முதலாம் அதிகாரம் இருபதாம் வசனம். யூதா கோத்திரம். மரியாளின் கணவர். யோசேப்பின் மூதாதையர்களில் மூன்று நபர்கள் யோசேப்பு என்ற பெயருடன் இருந்ததாக லூக்கா குறிப்பிடுகிறார். லூக்கா மூன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்கு, இருபத்தி ஆறு, முப்பதாம் வசனங்கள். மத்தேயுவும் லூக்காவும் யோசேப்பு மரியாளுடன் திருமணம் நிச்சயிக்கப்பட்ட நேரத்தில், ஆனால் அவர் அவளுடன் இணைவதற்கு முன்பே இயேசு பரிசுத்த ஆவியால் கருத்தரிக்கப்பட்டதாக பதிவு செய்துள்ளனர். மத்தேயு முதலாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம், லூக்கா முதலாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் முப்பத்தி ஐந்தாம் வசனங்கள். மத்தேயு மரியாளுக்கும் லூக்கா யோசேப்புக்கும் ஒரு தேவதூதன் வெளிப்படுத்தியதை சுவிசேஷங்களில் பதிவு செய்துள்ளனர். ஒருவேளை மத்தேயு கர்த்தருடைய சகோதரனாகிய யாக்கோபு மூலமாக யோசேப்பிடமிருந்தும் லூக்கா மரியாளிடமிருந்தும் தகவல்களை பெற்றதாக ஆராய்ச்சியாளர்கள் கருதுகிறார்கள். ஆன்மீக தந்தையாக யோசேப்பு. யோசேப்பு இயேசுவுக்கு ஒரு தந்தையாக செயல்பட்டு அவரை சுத்திகரிப்பதற்காக எருசலேமுக்கு அழைத்து சென்று ஏரோதிடமிருந்து தப்பிக்க அவருடன் எகிப்துக்கு ஓடினார். ஏரோது இறந்த பிறகு அவர் நாசரேத்துக்கு திரும்பி வந்து அங்கு குடியேறினார். இதை நாம் மத்தேயு இரண்டாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். அவர் ஒவ்வொரு ஆண்டும் பஸ்கா பண்டிகைக்காக சிறுவன் இயேசுவை எருசலேமுக்கு அழைத்துச் சென்றார். லூக்கா இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராம் வசனம். லூக்கா இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாம் வசனத்தில் அவருடைய வாசகங்கள் வழியாக இயேசு தான் யோசேப்பின் மகன் அல்ல என்பதை பனிரெண்டு வயதாய் இருந்தபோது அறிந்திருந்ததை நாம் கற்றுக்கொள்கிறோம். மகனே, ஏன் எங்களுக்கு இப்படி செய்தாய்? இதோ உன் தகப்பனும் நானும் விசாரத்தோடே உன்னை தேடினோமே என்ற மரியாளிடம் இயேசுவானவர், நீங்கள் ஏன் என்னை தேடினீர்கள்? என் பிதாவுக்கு அடுத்தவைகளில் நான் இருக்க வேண்டியதென்று அறியீர்களா என்றார். இயேசுவின் ஊழியத்தின் போது யோசேப்பு உயிருடன் இல்லை என்பது நேரடியாக வேதாகமத்தில் குறிப்பிடப்படவில்லை என்ற போதிலும் இயேசு சிலுவையில் இருந்து சொன்ன வசனங்கள் மூலம் நமக்கு விளங்குகிறது. யோவானின் சுவிசேஷத்தில் யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் வசனங்கள், இயேசுவின் சிலுவையின் அருகே அவருடைய தாயும் அவருடைய தாயின் சகோதரி கிளையோப்பா மரியாளும் மகதலேனா மரியாளும் நின்று கொண்டிருந்தார்கள். அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் அருகே நின்ற தமக்கு அன்பாயிருந்த சீஷனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரியே, அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீஷனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். அந்நேரம் முதல் அந்த சீஷன் அவளை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டான் என்று வாசிக்கிறோம். மற்றும் மரியாளும் அவருடைய சகோதரர்களும் இயேசுவை தேடுவதை பற்றிய குறிப்புகளை நாம் மத்தேயு பனிரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனத்திலும், மார்க்கு மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்திலும், லூக்கா எட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலும் வாசிக்கிறோம். இந்த வசனங்கள் மூலமாக இயேசுவின் ஊழியத்தின் போது யோசேப்பு உயிருடன் இல்லை என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம்.